இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மட்டன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி மட்டன் குழம்பும் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பாருங்கள், ஓகேங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
Durga Gandhi Rithika Shobika.
Time டடைங்
okay friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Sunday vlog.
Sunday vlog.
Sunday இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mutton.
Chicken ஆ ஆ
mutton mutton வந்து இவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டாரு. அவர் இந்த வாரமும் இல்லை. அவர் இல்லைனாவே வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இருந்தாருன்னா கூட ஹெல்ப் எல்லாம் பண்ணுவார். இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
ஏய் கையை தூக்கு.
எது கை தூக்குற?
நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். என் மாரோடு சாய் வந்த மயக்கம் போதும்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
என்னது
உங்களுக்கு தேவையான ஐட்டம்.
கொண்டு வந்து செல்ஃபில் வை,
ஐயா
இங்கே வை.
யா
இப்போ எனக்கு தேவையான ஐட்டமா இல்லை உங்களுக்கு தேவையான ஐட்டமா?
சாக்லேட்ஸ் எங்களுக்கு தேவையானது.
காமி, என்ன சாக்லேட்டு? வேற என்ன வாங்கினீங்க?
உங்களுக்கு தேவையானது
அவ்வளோதான்.
இப்போ நான் கேட்டதெல்லாம் வாங்கினா மிச்சம் சில்லறங்க.
இருபது இருபது ரூபா.
ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு போனீங்க.
ஆனால் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாச்சு, நீங்கள் கொடுத்தீங்கன்னா அறுபது ரூபாய் மிச்சம் கொடுங்க.
பால், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வாங்கிட்டீங்களா?
ம் அந்த ஆண்டி கிட்ட சீட்டை கொடுத்தோம்.
சரி.
அந்த ஆண்டி எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னத்தை கொண்டு வைக்கிற?
வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறமா சாப்பிடலாம்.
லேசாக இப்போ இப்போ என்ன சாப்பிட போகிற?
சாக்கோ சாக்கோ சிட்டி.
பால் எடுங்க, பால் காய வச்சு ஊற்றுறேன்.
எங்க போகுது? பால் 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 எங்க இருக்கா?
இங்கே வா சோபிமா.
ம் கொஞ்ச நேரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு கிலோ மட்டன் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மட்டன் குழம்பும் மட்டன்
ரைட்.
வறுவலும் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் முழுக்க நான் எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் உரிச்சாமல் எனக்கு கண்ணில் தண்ணியே வருது. இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம ஒரு வழியாக உரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு செம்ம டேஸ்டான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நம்ம கண்ணு தான் எரியுது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சாக்கோஸ் வாங்கிட்டு வந்தாங்களா அதை கொடுத்துருவோம். இல்லைன்னா வந்து அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. சாக்கோஸ் கொடுத்துட்டு எனக்கு வந்து டீ போட்டுட்டு வேலையை டக்கு டக்குன்னு செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வாத்தமிழாவால் பார்ட் டூ வரப்போகுது. அதுலேயும் நம்ம பேசியிருக்கோம். அதில் நம்ம வந்து கிஃப்ட் வாங்கியிருக்கோம். நம்ம கிஃப்ட் வாங்கினது போடுவாங்க. நம்ம தான் வந்து செகண்ட் செகண்ட்டுன்னு நினைக்கிறோம். ஆமாம், டென் தௌசண்டும் அதான் அங்கே அதில் என்ன கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு தெரியல, மறந்து போச்சு. நாங்களே இன்றைக்கி ப்ரோக்ராமில் தான் பார்க்கணும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் வாத்தமிழா ஷோ பார்த்துருங்க. ம் நான் ஷார்ட்ஸில் போட்டு விட்றேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் நாங்கள் போய் பார்க்கறதுக்குள்ளே ப்ரோக்ராம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, பார்க்காதவங்க வந்து இப்படியும் பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியோட பேஜில் வந்து ஃபுல் ஷோ போட்டிருக்காங்க. ஒரு மேபி பார்க்காம இருக்கிறவங்க நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நைட்டே பத்து மணிக்கோ சம்திங் ஏதோ அந்த ஒரு ஷோ போடுறாங்க, அதுலேயும் பார்க்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு பார்க்க முடியலனா நைட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் யூடியூப் சேனலில் போடுவாங்க, அப்பயும் பார்க்கலாம். என்னை பிடிச்சவங்க பார்க்கலாம். நாங்கள் ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறவங்க பார்க்க வேண்டாம் ப்ளீஸ். சோபிமா வாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சாக்கோஸ் கொடுத்துட்டோம்னா அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க. நிறைய பேர் வந்து காலையில் டிஃபன் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னம்மா?
கூப்பிட்டீங்களா?
ஆமாம், சாக்கோஸ் வேணாமா?
வேணும் வேணும்.
வேண்டாமா? உள்ள போய் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
எடுத்துக்கோ. சித்திகா இந்தா. ஆயாவா? எந்த ஊர் ஆயா?
கோயம்புத்தூராயா?
கோயம்புத்தூர்ல ஒன்று. எங்க ரித்திகா ஸ்பூனே காணோம்.
சின்ன ஸ்பூனா பார்த்தாங்க.
நான் சொன்னல சாக்கோஸ் கொடுத்தா சந்தோஷமாயிடுவாங்கன்ட்டு. சரி, அவங்க சாக்கோ சாப்பிட்றதுக்குள்ளே நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு டக் டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கர்லேயே வந்து நம்ம அந்த குழம்பு வச்சுட்டு அந்த வச்ச குழம்புலேருந்து சிக்கன் மட்டன் எடுத்து நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு எப்படி நான் மசாலா ரெடி பண்ணுறேன் அப்படின்னு தான். இன்றைக்கி வந்து கடை மசாலா எதுவுமே சேர்த்த போகிறதில்ல, நம்ம ஓன் மசாலா. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கு தேவையான பாத்திரமெல்லாம் ரெடி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது ஏலக்காய், இதுதான் ஏலக்காய்,
ஆ ம் சொல்லு பார்க்கலாம். ம் ம் பட்டை,
வந்து ம், பட்டை,
பட்டை,
ஆ
லவங்கம்,
லவங்கம்மா, இது
ம் இது
லவங்கம்,
லவங்கம்,
லவங்கம், எங்கள் உள்ளே இருக்கு லவங்கம்.
லவங்கம்,
லவங்கம், பச்சை மிளகா,
ம் வர மிளகாப்ல.
வரமிளகாய்,
வரமிளகா,
ஆ கசகசா,
இது வந்து கசகசா, இது வந்து
கசகசா.
சீரகம்,
சீரகம், ஆ, இது வந்து ப்ரௌன் சீரகம், அது வந்து க்ரீன் சீரகம்.
இல்ல
அப்புறம் ஆ
சீரகம், சோம்பு,
அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
சீரகம், கீரகம்,
சோம் அப்புறம் மஞ்சத்தூள், மல்லி. சரி தள்ளுங்க. இப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு செய்முறையே தெரியாது. நீங்கள் சொல்கிற செய்முறை.
வெயிட் பண்ணுங்க. இது சின்னதா இருக்கு, இது பெருசா தானே இருக்கு.
சரி நான் நான் ம்
எங்கம்மா இருக்கு? மா, சரி என்ன காமி, சரி என்ன காமி.
என்ன காமி?
மா, எங்கம்மா சம்பு இருக்கு?
ஆ, அதுக்கெல்லாம் உங்க வீடியோல காமிக்கணுமா?
சொல்லுங்க.
ரொம்ப அங்கதான் இருக்கு.
சரி ஓகே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வச்சுட்டோம். ரித்திகா சத்தம் போடக்கூடாது. வெளிச்சம் நல்லா தெரியுதா? வெளியே தெரியல, அந்த சைடு போய் எடுப்போம்.
ம்
வெளிச்சம் நல்லா தெரியுதா?
தெரியுதாப்ப?
தெரியுது
ம்
ஆ,
தெரியுதா இப்ப?
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு மூணுமே சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா வதங்கட்டும். இதோட வேற என்னெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதில் மல்லி, வரமல்லி வந்து சேர்த்துக்கலாம்.
ஆ, மல்லி வரம்
மூணு ஏலக்காய்,
பட்டை மூணு ஏலக்காய்,
லவங்கப்பூ, நாலு வரமிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கசகசா, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன். கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக. வேறு எந்த ஒரு மசாலா வந்து சேர்த்த போகிறதில்ல. வீட்டிலேயே அரைச்ச மசாலா வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் குழம்பும் மட்டன் கிரேவி சாரி மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சோபி இப்போ நீ இதெல்லாத்தையும் எடுத்து வைத்தவங்க. சோபிகா எல் ஹெல்ப் பண்ணுறா. ரித்திகா இங்கே வாமா. ரித்திகா மட்டும் வேலை வைக்கிறப்ப ஓடி போயிடும்ல சோபி. எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஏமா கூப்பிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு மாதிரி. ரித்திகா ஓடியா. அதான் ஏமா கருவேப்பிலை கொத்தமல்லி வெளியே தேவைப்படும். எல்லா வேலையும் செஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக எப்படி ரித்திகா என்ட்ரி கொடுக்குற? ஆ அல்ல உன் திறமை தான். வாசம் நல்லா வருது இல்லை சோபி?
ஆ
நிஜமா வருதா?
ஆ
ம் ஏன் வருது தெரியுமா?
ம்
இந்த மாதிரி மசாலா அரைச்சோம்னா குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்காமல். நம்ம கடையில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மட்டன் மசாலா எல்லாம் வாங்குறோம்ல, இந்த மாதிரி வீட்டிலே செய்கிறப்ப வாசம் தூக்கும்.
ம் ம் அம்மா, அங்கேயும் வீட்டில் தான் செய்கிறாங்க.
அது கம்பெனியில் செய்வாங்கம்மா. இல்லைம்மா, அதில் வந்து மிக்சடு ஏதாவது இருக்கும், ஏதாவது ஒரு இது இருக்கும்ல. நம்மளோடதுல எதுவுமே இருக்காதுல்ல. இந்த இதை எடுத்து வைத்தவங்க, இது கொட்டிருப்போ இப்போ இப்படியே வை, சைடில் வச்சிரு.
ம்
இங்கே பாரு, இங்கே வை. ஆ அங்கே வச்சிரு. வந்து ரெண்டு விதமாக, நிறையா விதமாக வைப்பேன். ரெண்டு விதமாக இல்லை, பல விதமாக குழம்பு வைப்பேன். அது எந்த மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னொன்று வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம வைக்கிற மட்டன் குழம்புல தேங்காய் சேர்த்துல. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்தாத மட்டன் குழம்பு. தேங்காய் சேர்த்துனோம் நிறைய அளவுக்கு மீறி சேர்த்துனோம்னா மட்டன் குழம்புல ஒரு இனிப்பு டேஸ்ட் வந்துடும். ஏன் சபி அழகா இருக்க?
தூங்கி தூங்கி எந்திரிச்சு வந்துருக்கேன்.
ஆ தூங்கி எழுந்துட்டு நீ சூப்பராக இருக்க. நீ எப்படி இருந்தாலும் நல்ல வார்த்தை. அம்மாவுக்கு டப்பு கொடுத்துட்ருக்குற. சோபிகா பார்த்தா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அமைதியான பிள்ளை, ரொம்ப நல்ல பிள்ளை அப்படின்ட்டு. நல்ல பிள்ளை தான், அது நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அந்த ரித்திகா இருக்கு பாருங்க, கூட்டம் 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 சொல்கிறேன். ரித்திகா இருக்கு பாருங்க, என் பேச்சு கேட்கவே மாட்டான். ஒரு நாள் என் பேச்சை கேட்டதில்லை. ஆனால் கரெக்டாக நடந்துக்குவா ரித்திகா வந்து. அது எப்படி சொல்கிறதுனா, பார்த்து பார்த்து அம்மாவை பத்திரமா கவனிச்சிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் அந்த அந்த ஐட்டம்லாம் கலந்து இல்லைங்களா, அது வந்து நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். ஏன் எதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் மண்டை மண்டையாக கொடுக்க வைப்பேன்.
ஏங்கம்மா
ம் ஓகே, இப்போ நம்ம இந்த மசாலா தூக்கி ஓர வச்சிடலாம். ஊற்றவங்க வாசம் வருதா இல்லையா?
வரல.
தொற்றாத, கை வெந்துடும். வேண்டாம்.
கை வந்து போலையே.
ம் ரொம்ப வாயோட வாய் பேசுகிற நீ. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பாடு பார்த்துங்களா, விசில் வரப்போகுது.
அது கிண்டி பார்க்கறேன்.
விசில் வந்ததுக்கப்புறம் வந்துடும்.
கீழே போட்ட போது.
கம்முன்னு இருங்கம்மா, கீழே சுட்டுக்காதீங்க, பார்த்து ரொம்ப சூடாக இருக்கு.
சுட்டுக்காரக்கா
ம் நீ சொல்லுவ.
பாத்துக்கா பாத்துக்கா சுட்டுக்கார.
ரித்திகா வேண்டாம், விழுந்துருவ. எப்படியோ வடை சட்டியில் கை சுட்டுக்கிட்டு உட்காந்து அழுவ போற.
மேல உட்கார்றேன்.
மேலே அங்கே நான் வடை சட்டி சூடாக வச்சிருக்கேன், அங்கே உட்காடுறேங்கிற. சரி ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது மாத்தவங்க குழம்பு வைக்கலாம்.
குழம்பு.
ம்
மட்டன் யூஸ் ஆகும் இப்ப.
அடுப்பு புடிமா. சரி அடுப்பு புடிமாங்கிற பாரு, கேமராவும் புடிமா. இந்த பக்கம் வா ரித்திகா.
ஐயோ இல்லம்மா, வெங்காயத்தை சொல்ல, பச்சை மிளகாவ.
பச்சை மிளகா,
ம்.
பச்சை மிளகாவே கருவேப்பிலைனியா? அது எவ்வளோ கலராக இருக்குது, அதை பார்த்து நீ கருவேப்பிலைங்க.
அதாவது பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் ஒரே கலர்ல தான் இருக்கு. அதாம்மா தெரியாம.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா பச்சை கலரில் இருக்கு, கருவேப்பிலை கருப்பு கலரில் இருக்கா?
ஆ கருவா கருவா கலர்ல இருக்கு.
பின்னாடி கேள்வி கேட்டிருக்குமே, ஏமா கருவேப்பிலை கரு கருப்பு கலர்ல இல்லைன்ட்டு ஏன் கேட்கல?
நான் கேட்கலான்னு வந்து நீங்க கேட்கல மாட்டீங்க.
அப்படியா? அதான் நினைச்சேன், என்ன வந்திருக்கணுமே, எங்கடா இன்னும் அந்த வார்த்தை காணும். என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு?
என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு, டிங் டிகி டிங் டிகி டிங்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா காஞ்சிருச்சு.
சபி போன கால உள்ள போட்டாத.
இப்போ வந்து ஆயில் வந்து ஆயில் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரித்திகா வாங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ஓகே இல்லம்மா.
குக்கரில் சுட்டுக்குவே ரித்திகா, சுத்தினா அவ்வளோதான் ரித்திகா, கை வெந்துடும்.
ஓகேம்மா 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 ஓகேம்மா
ஆ சரி வா, சுட்டையில் என்ன ஆகும், என்ன ஆகும்?
ஓகேம்மா ஓகே.
நான் பேசுறதுக்கு திருப்பி திருப்பி பேசாதன்னு சொன்னேன், எகுத்து பேசக்கூடாதுனால இப்போ ஓகேம்மா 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 மட்டும் சொல்லிட்டு இருக்கா. ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன் ஒரு கிலோவுக்கே.
எங்க பிள்ளைங்களா கேமராவை பிடிக்கிறீங்க?
அம்மா தெரியுமா?
ஆ விடு விடு விடு. பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்தணும்? தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். புடிமா
நல்லா உப்பு சேர்த்தணும்.
நல்லா சேர்த்துனா சாப்பிட முடியாது.
நல்லா சேர்த்தணும். நல்லானா செம்மையா டேஸ்டா இருக்கிற மாதிரி சேர்த்தணும்.
ம்
எனக்கு காரமா இருக்கக்கூடாது.
ம்
எப்படிக்கா உப்பு காரம் இருக்கும்?
ஐயோ, நான் சொல்றது பச்சை மிளகாவை.
அம்மா பச்சை மிளகா ஃப்ரிட்ஜிலேருந்து.
பச்சை மிளகான்னு சொன்னா
வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம்.
பச்சை மிளகாய், நம்ம பச்சை மிளகாய். எத்தனை பச்சை மிளகாய்? எத்தனை பச்சை மிளகாய்?
ரெண்டு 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 பச்சை மிளகா.
டூ பச்சை மிளகாய், டூ பச்சை மிளகாய்.
ம் ஓகே, க்ளோஸ் பண்ணிடு.
அம்மா அந்த பக்கம் தான் இருக்கு. அம்மா உங்களுக்கு அந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, இந்த வீடு கரெக்டாக இருக்குமா?
ஆ
அந்த பழைய வீடு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சா, இந்த வீடு கரெக்டாக இருக்கும்?
சமைக்கிறதுக்கா?
ம்
சமைக்கிறதுக்கு இந்த வீடு தான்.
மத் கேட்டேன்.
ஏன்
இல்ல, வீடு தொடக்கிறதுக்கு
வீடு துடைக்கிறதுக்கு பழைய வீடு தான். மிக்சி தூக்கிட்டு வரதுக்கா? இந்த வீட்டுல ரொம்ப வேலையா இருக்கு.
ஏன்னா சிங்கிள் பெட்ரூம்னு சீக்கிரம்
அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த நெட்டு மட்டும்தான் இருக்கும். ஈஸியா ஜிக்கு சிக்கு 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 சிக்குன்னு துடைக்கலாம். ஆனா இங்க ஐயோ எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு படாத பாடா இருக்கு. ஏன் சோபி, நான் கஷ்டப்படுறேன்.
ம்
எங்க சோபி காமிக்கிறேன். கீழே வை, மிக்சி வை. மிக்சி வச்சுட்டு ஜார் எடுத்துட்டு வா. எது மிக்சி எது ஜார்னு பாப்பா தெரியல. எடுத்துட்டு வா. எது மிக்சி?
மிக்சி இதுதான் நினைக்கிறேன். அது இல்லையா? ஏ அதுதான் மிக்சி. மிக்சி ஜார் அது, மிக்சி இது.
ஜார் எது?
ம் அம்மா ஜார் இது, மிக்சி இது.
ஆ ஏய் அதுதான் மிக்சி.
ஐயா அப்படியா?
உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் சமைக்கிறேன். சின்னதா? சரி சரி
சின்ன ஜார புண்ணு இது.
சீக்கிரம்
என்ன இப்படி இப்படின்னு காமிக்கிறீங்க?
தண்ணி இருக்கும்ல.
எங்க மட்டன் எவ்வளோ பாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா?
மட்டன் சேர்த்துட்டு சோபி மெங்காமி சோபி மெங்காமி ரித்திகா எங்க வா. ரித்திகா தப்பிச்சு தப்பிச்சு பார்த்துருக்காங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் இப்போ நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான வேலை செய்யணும்.
என்னதுமா
இதெல்லாம் அரைக்கணும் அரைக்கணும் மசாலா தேவையான
எது? ம் நான் அம்மாவுக்கு ரெண்டு தாட்டி அடிக்கிறேன். ஏன்னா பெரிய ஜார்னா ஒரே வாட்டி அரைச்சிடுவாங்க.
இங்கே இல்லை இல்லை இந்த ஜார்லேயே அரைச்சிடலாம்.
அரைக்க முடியாதா?
ம்.
ஐயோ, அரைச்சிடலாம்னு வேறு சொன்னேன் நான்.
மூட முடியாது.
ம்
மூட முடியாது.
மூட முடியாது.
நவருத்திக்கா நவருத்திக்கா. ஆ வாசமாக இருக்குல்ல? இந்த மாதிரி வைக்கலாமா? என்ன அரைச்சி இந்த ரித்திகா வேண்டாமா?
இல்ல,
இரு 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 ரித்திகா, இரு, வெயிட் பண்ணு ரித்திகா, வெயிட் பண்ணு.
நான் தான் கதவை லாக் பண்ணுவேன்.
நான் கதவு மூடுறியா?
கதவை
இது கதவா உனக்கு?
இல்ல, ஜாரு மூடி.
ஜார் கதவையா?
ஆமா, இல்ல ஜார் மூடி. தெரியாம சொல்லிட்டேன், தெரியாமல் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் நகர் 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 நகர், இந்த சைடு இந்த சைடு வந்துடுச்சு.
தெரியாம சொல்லிட்டியா?
ஆமா, தெரியாமல் சொல்லிட்டேன்.
நிறைய பேர் சொன்னீங்க இது வந்து உப்பு தண்ணி அப்படின்ட்டு. நல்ல தண்ணி. நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் பண்ணுறேன். ஒரு தண்ணி உப்பு தண்ணி, ஒரு தண்ணி நல்ல தண்ணி. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல தண்ணி.
அம்மா இங்க பாருங்கம்மா, இது இந்த பிளாக் கலர் இது வந்து கெட்ட தண்ணி. இது போட்டிருக்கிறது வந்து கெட்ட தண்ணி, இது போடாத வந்து நல்ல தண்ணி.
சரி, இப்போ நம்ம மிக்சி போட்டுருவோமா?
ம்.
போட்டுடலாமா?
போட்டுறலாமா?
போட்டுடலாமா?
பாத்தரலாமா?
போட்டுடலாமா?
தெரிச்சுக்கிட்டு மேலே அடிக்கு போ, தூர போயிருக்கு.
ம், தெரிச்சுக்கிட்டு மேல அடிச்சிடலாமா?
ஏய், கொஞ்சம் தூரமாக வச்சிரு சோபி. எல்லாரும் தெரியுற மாதிரி இந்த மாதிரி பேசுறப்ப எல்லாரும் எடு சோபி.
ம்.
ஏய், போடுறதுக்குள்ள திருப்பி விடாது ரித்திகா. தூரம் வந்துரு, இந்த சைடு வந்துரு.
இது
நான் அந்த மசாலாவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் காமிமா, இதில் காமி, இங்கே காமி. மசாலாவுக்கு வந்து மசாலா பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன்.
ம்,
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு காமிக்கிறேன். நகர் சொல்லிக்கலாம். கேமரா நீ வாங்கிக்கோ.
வாங்கிக்கோ சோபி, புடி சோபி.
எங்கள் சோபி ரொம்ப நேரமாக கிண்டுனுச்சு. ஆனால் சிக்கன் மட்டன் சிக்கன் நானும் சொல்கிறேன், மட்டன் நகரவே இல்லை. நீ ஏன் போய் கீழே விழுந்துட்டு? ரித்திகா அதை எடுத்துட்டு போய் வை பார்க்கலாம். இந்தா,
ஐயோ, திருப்பியும் நான் கீழே போட்டு போறேன்.
கீழே போட்டுனா அவ்வளோதான். கொண்டு வை, மனசுல வச்சுக்கோ. கீழே போட்டால் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாரு. கரெக்டாக கொண்டு போய் வச்சிருவா. போ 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 போ.
ஐயோ, நடக்குது.
இது ரொம்ப வருஷம், எப்படி சொல்றது, ரெண்டு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷமா, பத்து வருஷமா அப்படியே இருக்கு.
பத்து வருஷம் ஆகுது. ம்
ஜார்தா போயிருச்சு.
தரலாம்.
சரி தரலாம்.
கொஞ்சம் நகருமா, சரி வாங்க. என்ன ரித்திகா பண்ற?
இது கடுகா இல்ல இது கடுகா?
டாடி வந்துட்டாரு.
கடுகே எதுவும் தெரியலையா அப்ப உனக்கு?
அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. லெஃப்டா ரைட்டா?
டாடி வந்துட்டாருல சொல்லக்கூடாது.
அம்மா, லெஃப்டா ரைட்டா?
எதுமா
லெஃப்டா ரைட்டா? ஆ, நீங்க சொல்லக்கூடாது. ரைட்டா லெஃப்டா ரைட்டா? ஆ, நீங்க பார்க்க கூடாது.
கம்முன்னு இருத்திகா, டைம் ஆச்சு. நீ வா வா சோபி.
ஓகே, இதுல ரெண்டுத்துல எது கடுகு?
ம்.
மசாலாவை போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம்.
இன்னும்
கிண்டி விட்டு இது நல்லா பச்சை வாசனை போக வந்து பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும்.
பச்சை வாசனை.
மிளகாய் அதாவது கொஞ்சம் வதக்கின ஸ்மெல்லாம் இன்னும் கொஞ்சம் இது வந்து பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
அது என்னமோ பச்சை வாசனை.
குப்பை வந்துட்டு தான் இருக்கும். சரி, கூட்டிட்டு அப்படியே கொஞ்சம் பாத்திரம் கழுவிடுறியா? அங்கே பேச காமி கழுவிடுறியா? ஆ,
அப்பதான் அது இது யூஸ் பண்ணுவேன், இது யூஸ் பண்ண மாட்டேன், இதை யூஸ்.
எங்கள் பா பாத்திரத்தை கழுவுறப்பெல்லாம் நீ நல்ல நார் போட்டே கழுவு. சோபிகா பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. சோபி, நிறைய பேர் கேட்குறாங்க நீ அமைதியாக இருக்கியா, ஏன் நல்ல பிள்ளையா இருக்க, Sobika is the best girl அப்படிங்கிறாங்க.
ம் நான் ஏன்
ஆ, உன்னை பற்றி சொல்லு.
நான் என்னம்மா சொல்றேன், நீங்களே சொல்லுங்க.
ஆ,
நான் என்ன சொல்றேன், எனக்கு எப்படி என்னை பத்தி தெரியும்? எங்களுக்கும் தெரியும்.
உனக்கு உன்னை பற்றி தெரியணும், உனக்கே தெரியும்ல நான் இந்த மாதிரி தான் அப்படின்ட்டு. இங்கே கேமரா பார்த்து சொல்லு உன்னை பற்றி.
என்ன சொல்றது? கோவம் வந்தா கோவப்படுவேன், கோவம் வந்தா கோவப்பட மாட்டேன்.
எத் ஆ என்னது?
கோவம் வந்தா கோவப்படுவேன், கோவம் வரலன்னா கோவப்பட மாட்டேன்.
ஆ, எப்படி ஒரு பதில் பார்த்தீங்கன்னா. ரித்திகா, நீ உன்னை பற்றி சொல்லு. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா?
நல்லவன்.
கெட்ட பிள்ளைன்னு தான் சொல்ல வந்த. கெட்ட பிள்ளைன்னு சொல்ல வந்துட்டு அப்படியே நல்ல பிள்ளைன்ட்ட. ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து வந்து நம்ம வணக்க போகிறோம். ஓகேங்களா? அது எப்படின்னு சொல்லி தரேன் உங்களுக்கு நான். இப்போ நான் சொன்ன மாதிரி குழம்பு வச்சுட்டு அதுலேருந்து கறி வணக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னல, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸி தான். பரவாயில்லையே இந்த டைப் நல்லா இருக்கே அப்படின்லாம் யோ யோசிப்பீங்க அப்படின்னு நானே சொல்லிக்குவேன். கறி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்போட லெவல் இப்படி தான் இருக்கு. இப்போலாம் என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக எனக்கு தமிழ் கூட வளருது, அது எனக்கே தெரியுது. கடுகு எடுத்துட்டு வந்துடுறேன் இருங்க. இப்போ நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ரித்திகா என்ன பண்றீங்க? வா, எனக்கு துணையா வா. நான் தனியா பேச முடியாது, எனக்கு யாராவது பாப்பாங்க இருந்தா நல்லா இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் கடுகு ஏன் வெடிக்கணுமான்னு வந்து பாப்பாங்க கொலுசு மாட்டி எடுத்துடு, அந்து போயிரு இல்லைனா எடு கீழே குனியலாம் குனி, அப்படியே ஏமாத்துறது குனிய குனியா.
இது புளியா விடுங்க. ஆ, ஏழு வந்துச்சு வந்துச்சு.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஏமா கூப்பிட்டீங்க?
என் கூட பேசு, நான் தனியா எப்படி பேசுவேன்?
உங்க அப்பா கூட பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க.
எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட?
நீங்க ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க.
ஆ ஏ வீடியோவில் பேசுறதுக்கு வாப்ல
ஷபா.
அம்மா பிடிக்கல போனக்கு. சரி விடு, சரி விட்டுரு, கிளம்பு.
ஆ சரி.
அம்மா வேணாம் தானே, சரி விட்டுரு, அவ்வளோதான்.
வேணாம். ஆ, வேணாம்.
வேணும்ட்டு அங்கே இருக்கு போறேன். முதல்ல வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போதைக்கு அம்மா உனக்கு வேணாம், அம்மா வேணும்னா அம்மா கிட்ட வந்து பேசு.
வேணாம். சரி.
கெட்ட பாவத்துக்கு வந்து பேசுறேன்னு வருதா இல்லை சோறு போட மாட்டேன்னு வருதான்னு தெரியல. ஏப்பாப்பா வர்றியா? செல்லுமா, வீடியோ எடுக்கிறப்ப செல்லு பார்க்கக்கூடாதுமா. நம்ம வீடியோ நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசு, நீ ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லு அவங்க கிட்ட.
நான் எதுவுமே சொல்ல நினைக்கலையே.
வீடியோ வீடியோ எடுக்கிற வரைக்கும் ப்ளீஸ் என் கூட நில்லு, அம்மா தனியா நிற்க முடியாது.
நான் நிக்கலாம் மாட்டேன், உட்காரதான் செய்வேன்.
அங்க சூடா இருக்கு, சுட்டுக்காத.
இங்க சூடாவே இல்லையே.
எது பேசினாலும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க.
நீங்க தானேம்மா எது பேசினாலும் திருப்பி பேசணுங்கிறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வச்ச குழம்பு, இந்த குழம்ப வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஏதாவது பே
சூப்பராக
ஆஹா.
குழம்பு சேர்த்துட்டு கறி இருக்கு இல்லைங்களா, அந்த கறி எடுத்துக்கலாம். கறி வந்து எல்லா கறியும் எடுக்க வேணாம், அமைதியாக இருத்தங்க, தெரியாம உன்னை கூப்பிட்டேன் நான்,
ம், thank you.
அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணேன். சும்மா நம்ம சாப்பிட்றதுக்கு அளவுக்கான கறி மட்டும் எடுத்தால் போதும். ஏன்னா கொஞ்சம் வதக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆனிச்சு. இந்த புள்ள போறேன் வேணும்னே பண்ணிட்டு இருக்கு, அம்முட்டுருமா. இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். நான் ரெண்டு டைப்பாக செய்வேன்னு சொன்னல, அதில் இது ஒரு டைப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரைச்சி மசாலாவை வதக்கி விட்டு செய்வேன், அதுவும் நல்லாயிருக்கும். வந்து நான் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நான்வெஜ் இருக்குது, அது கறி வேணுமா? இருக்கட்டுமா. கொஞ்சம் குழம்புக்கு உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த கறிக்கு உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு பத்தலை, இதுக்கு நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கறி ஏற்கனவே வெந்துருச்சு. இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஃபைனல் லுக் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிடுங்க.
அம்மா என்னம்மா இன்னைக்கு கொஞ்சம் குக்கர் கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் என்னது?
குக்கர் கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கு, ஸ்பூனும் கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏய் நீ வாய் பேசாத, எல்லா நாளும் நம்ம வீட்டில் இப்படி தான் இருக்கும்.
இல்லம்மா, எல்லா நாளுமே நம்ம வீட்டில் இந்த குக்கர் தானே யூஸ் பண்ணுவோம்.
ஆ இல்லையே.
ஆமா ஆமா தான்க்கா, ஆமா ஆமா தானே ரெடி, ஆமா தானே.
எந்த குக்கர் யூஸ் பண்ணுவோம்?
இந்த குக்கர் தானே யூஸ் பண்ணுவோம்.
இல்லை,
அதான் குழம்பு வச்சாச்சுல்ல.
இதுல தானே டெய்லியுமே நம்ம குழம்பு வைப்போம். இல்ல இதுல தானே நம்ம டெய்லியுமே குழம்பு.
நான் சோறாக்குற எனக்கு தெரியுமா, சாப்பிட்ற உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், சாப்பிட்ற எனக்கு தெரியும்.
அதான் நீ எனக்கு தெரியுமே, நீ இனிமே நீ எப்படி இருப்பன்னு. நீ என் பேச்சு கேட்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
தெரிஞ்சிருச்சா? எனக்கு இது கிடையாது.
அது அப்பாவுக்கு, உனக்கு தான் நான் போடுறேன் அப்படி.
அப்படின்னே எனக்கு போட வேண்டாமா, நான் சாப்பிடல.
ம் சரி சாப்பிடாத, அதுதான் உனக்கு வேணும்னு எனக்கும் தெரியுமே.
ஓகே.
ஏன் ரித்திகா, நம்ம நம்ம அம்மா வாயிலிருந்து சாப்பிடாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தா போதும் ஆ அப்படின்னு நினைப்பேன்.
ஆ எனக்கு இது வேண்டாம்.
இல்லை ரித்திகா, அந்த மாதிரி நீ நினைப்ப. ஆனா சோறு சாப்பிடலன்னா கிரண்டி எடுத்து நான் சாப்பிட்டுருப்பேன்.
உங்களுக்கு செகண்டா போடுங்க, உங்களுக்கு தேர்டு போடுங்க, எனக்கு ஃபோர்த்தா போட்டுக்கலாம். ஆ எனக்கு இது வேண்டாம். அம்மா இது எனக்கு இது கிடையாது, உங்களுக்கு தான் இது.
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு?
அம்மா ஒரு நிமிஷம், நீங்க குழம்பு எனக்கு யாருக்குமே சிக்கனே வைக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க மட்டும் வச்சுட்டீங்க.
ஸ்டார்ட் டேஸ்ட் எப்படி இருக்கு? என்ன சிக்கன் நான் மட்டும் வச்சுக்கிட்ட?
குழம்புல சிக்கனே இல்லை எனக்கு, இல்லவே இல்லை, எல்லாமே கொழுப்பு.
அது என்ன? சரி சாப்பிடு, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஒரு அம்மாவை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன். ஆனால் நான் அந்த மாதிரி தான் இருப்பேன்.
ஆனா உங்களுக்கு மட்டும் இவ்வளோ கொழுப்பு.
ஏய், குழம்புல இருக்கிற கறி வேணுங்க சொல்கிறா பாப்பா.
குழம்பு கறியா?
ஆ,
சரி இப்போ ஊத்துறேன். இங்கே குழம்பு குழம்புலேயும் தான் கொ மட்டனில் கொழுப்பு தான் இருக்கும்.
அது
நான் கறிக்கு நான் எங்கே போவேன்? ம் எப்படி கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கே என்ன சொல்கிற நீ, எனக்கே எல்லாத்தையும் போட்டுக்கிற அப்படின்ட்டு.
இந்தம்மா தண்ணிந்தா.
ஆமா, நீங்க உங்களுக்கு எல்லா சிக்கனையும் போட்டுக்கிட்டீங்க.
பாருங்க இப்படியே சொல்லுது. நான் இப்படி என்னைக்காவது பண்ணிருக்கேன்?
ஆ வேணாப்பா, நீ பாருங்க, இதுல ஒரு சிக்கன் கூட உங்களுக்கு இல்ல, அக்காவுக்கு இல்ல.
என்னது தட்டுல தான் இது? என்னது இது?
அதெல்லாம் கொழுப்பு, அதெல்லாம் கொழுப்பு, அதெல்லாம் கொழுப்பு, அதெல்லாம் கொழுப்பு.
என்னது? எல்லாருக்கும் தான் நான் போட்டிருக்கேன். போகல. இப்ப என்ன சொல்லுது?
அம்மா
கொழுப்பெல்லாம் உங்களுக்கு போட்டு கறியெல்லாம் நான் சாப்பிட்றேங்குதா?
ஆமாம்.
அம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
ம்
ஐயோ கீழே சுடுது. மட்டன் சுக்கா,
அந்த பிள்ளை ஏதோ ஒரு பேர் கண்டுபிடிச்சிருச்சு.
மட்டன் சுக்கா, அப்புறம் மட்டன் குழம்பு, ரைஸ்.
சோபி எப்படி இருக்கு அரைச்சி வச்சது? சாப்பிட்டு வர. சோபி வந்து சமைக்கிறப்ப அம்மா வாசம் சூப்பராக இருக்குமா அப்படின்னு. அந்த வறுத்து தான் நான் பண்ண அன்னைக்கு எந்த மசாலா சேர்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஒரு நிமிஷம்,
லைக் பண்ண
ஐயோ விட மாட்டேங்குதை முடிக்கிறது, பசிக்குது பிள்ள. ஆ
நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன்.
ஆ
குழம்பு வந்து ஹண்ட்ரடுக்கு டென்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான். ஆ ஹண்ட்ரடுக்கு டென்னா? ஐயோ அம்மா. ஆ ஆ சிக்கனை நான் செய்யலை.
சிக்கன் டேஸ்டிங் பார்க்கணும். ஏ சிக்கன் இல்லையா, மட்டன்.
மட்டன் வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்டி நைன்.
ஹண்ட்ரடுக்கு எயிட்டி
எயிட்டியா?
எயிட்டி ஜீரோ.
சரி, எயிட் ஜீரோ.
ம்
எனக்கு என்ன இங்கிலீஷில் நம்பர் தெரியாது, எங்கள் பாப்பாங்க அப்படி சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு.
ஒரு நிமிஷம்,
ஓ தமிழ் இல்லை ரித்திகா, சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு ஃபோட்டோ எடுத்துரு. சோறுக்கெல்லாம் ரேட்டிங்கு
ஹண்ட்ரட் வந்து ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வந்து ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடா. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அம்மா ஒரு வேளை சோறு சமைச்சு கொடுமா ப்ளீஸ் அப்படின்னு என் வீட்டுக்கு வருவாங்க. அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
ரித்திகா ஷோபிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க.
பாய். ஃபாலோ பண்ணுங்க.
ஆ அப்புறம் வந்து நான்
சோபி ரித்திகா.
ரித்திகா ஷோபிகா,
சோபி டூ
ஆ
ரித்திகா ஷோபிகா ஒன்.
நாங்கள் அப்புறமேட்டுக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
சரி ஓகே. அம்மா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாங்க, இனிமேல் எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒரு நிமிஷம்.
டாட்டா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஆட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா ப்ளூ கலர் ஆட் பண்ணுங்க.
ஆ சரி ஓகே, டாட்டா.
பாய்.
அம்மா எங்க தமிழுக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்க.